மகாதேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடு நீடு பாதனே ஆதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் எல்லானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏற்று கொல்லாவிரதம் குவலயம் போக்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி சரணம் சரணம். அகத்திய மலரடி சரணம் சரணம். சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் மலரடி சரணம் சரணம்.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. சத்குருநாதா சண்முகநாதா பெருஞ்சோதி அகத்தீசாய நம. சத்குருநாதா சண்முகநாதா பெருஞ்சோதி அகத்தீசாய நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம. திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடிஞானம் சிறைமலமேற்கும், திருவடி ஞானமே தென்சக்தி முத்தியே. ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி. ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவ திருவடிகள் போற்றி. ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்த திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாத திருவடிகள் போற்றி.
அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணந்தி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி.
ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
மகாபிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகண்ணி சித்த திருவடிகள் போற்றி.
அழகணிசித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காட திருவடிகள் போற்றி.
இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவ திருவடிகள் போற்றி.
ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்த திருவடிகள் போற்றி.
ராமநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி.
உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை சித்த திருவடிகள் போற்றி.
கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடைமலை சித்த திருவடிகள் போற்றி.
கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி சித்த திருவடிகள் போற்றி.
கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்த திருவடிகள் போற்றி.
கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி சித்த திருவடிகள் போற்றி.
கன்னிசித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாத திருவடிகள் போற்றி.
கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாச திருவடிகள் போற்றி.
கணபதிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கபில திருவடிகள் போற்றி.
கபிலர் திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனிவ திருவடிகள் போற்றி.
கமலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர்தேவ திருவடிகள் போற்றி.
கருவூர்தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கல்லொளி சித்த திருவடிகள் போற்றி.
கருவிழிசித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கலைக்கோட்டு முனிவ திருவடிகள் போற்றி.
கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌபால சித்த திருவடிகள் போற்றி.
கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாம திருவடிகள் போற்றி.
கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ராகவேந்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிப திருவடிகள் போற்றி.
காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலாங்கிநாத திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் குதம்பை சித்த திருவடிகள் போற்றி.
முதன்மை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமரகுருபர திருவடிகள் போற்றி.
குமரகுருபரர் திருவடிகள் போற்றி.
ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜ திருவடிகள் போற்றி.
நடராஜர் திருவடிகள் போற்றி.
ஓம் குருமை சித்த திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் குருமானந்த திருவடிகள் போற்றி.
ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வர திருவடிகள் போற்றி.
வெங்கடேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்க திருவடிகள் போற்றி.
கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிக திருவடிகள் போற்றி.
கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதம திருவடிகள் போற்றி.
கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமுனி சித்த திருவடிகள் போற்றி.
சங்கமுனிச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கிலி சித்த திருவடிகள் போற்றி.
சங்கிலிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்த திருவடிகள் போற்றி.
சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சட்டநாத திருவடிகள் போற்றி.
சட்டநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேச திருவடிகள் போற்றி.
சண்டிகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்த திருவடிகள் போற்றி.
சத்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோக மாமுனிவ திருவடிகள் போற்றி.
சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி.
சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவானந்த திருவடிகள் போற்றி.
சிவானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுக பிரம்ம திருவடிகள் போற்றி.
சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரானந்த திருவடிகள் போற்றி.
சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சூதமுனிவ திருவடிகள் போற்றி.
சூதமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூர்யானந்த திருவடிகள் போற்றி.
சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சோழமுனிவ திருவடிகள் போற்றி.
மூலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேது முனிவ திருவடிகள் போற்றி.
சேதுமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சருபானந்த திருவடிகள் போற்றி.
அருளானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஜம்பு திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்கினி திருவடிகள் போற்றி.
ஜமதக்னி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனக திருவடிகள் போற்றி.
ஜனக திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனதன திருவடிகள் போற்றி.
ஜனதர திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனாதன திருவடிகள் போற்றி.
ஜனாதன திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனக்குமார திருவடிகள் போற்றி.
ஜனகுமார திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாத திருவடிகள் போற்றி.
ஜெகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெயமுனிவ திருவடிகள் போற்றி.
ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞான சித்த திருவடிகள் போற்றி.
ஞானசித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் டமரானந்த திருவடிகள் போற்றி.
ஞானானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தன்வந்தரி திருவடிகள் போற்றி.
தன்வந்தரி திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தானந்த திருவடிகள் போற்றி.
ஆனந்த திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண சித்த திருவடிகள் போற்றி.
திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி.
ஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரச திருவடிகள் போற்றி.
திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிகை தேவ திருவடிகள் போற்றி.
திருமாலிக தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவ திருவடிகள் போற்றி.
திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
திருவாசமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரைய திருவடிகள் போற்றி.
தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்த திருவடிகள் போற்றி.
ஆனந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி சித்த திருவடிகள் போற்றி.
சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி.
பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்துவாச திருவடிகள் போற்றி.
பரத்வாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்த திருவடிகள் போற்றி.
பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பராசரிசி திருவடிகள் போற்றி.
பராசக்தி திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்த திருவடிகள் போற்றி.
பாம்பாட்டி திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் பெடிநாகீச திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
மகர்ஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் புன்னாகீச திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் புலத்தீச திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்த திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் பூனைக்கண்ணா திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் போகமகாரிசை திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் மச்சமுனிவ திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்தான் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் மயிலேச திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசக திருவடிகள் போற்றி.
மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேய திருவடிகள் போற்றி.
மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மலாங்கன் திருவடிகள் போற்றி.
நாளாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்டரிசி திருவடிகள் போற்றி.
திருகண்டரிசி திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்த திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவ திருவடிகள் போற்றி.
மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌன சித்த திருவடிகள் போற்றி.
ஆனசித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி.
யாக்கோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யோகி முனிவ திருவடிகள் போற்றி.
யோகிமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக சித்த திருவடிகள் போற்றி.
யோகசித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்த திருவடிகள் போற்றி.
யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிசி திருவடிகள் போற்றி.
ராமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி.
வரதரிசி திருவடிகள் போற்றி.
ஓம் வரரிசி திருவடிகள் போற்றி.
மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகிமிகே திருவடிகள் போற்றி.
நாயகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்ர திருவடிகள் போற்றி.
விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி.
வியாக்கிரம திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்த திருவடிகள் போற்றி.
போற்றி.
ஓம் வேதாந்த சித்த திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி
கோடி
சித்தரிசி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் முப்பான கொங்கணரும் பிரம்மசித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதரின் பொன் திருவடியில் மானசீகமாக வேண்டிக்கொள்ள அன்போடு வேண்டுகிறோம். உமகத்தீசாய நம. வாழ்கவே வாழ்க எம் நந்தி திருவடி. வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம். வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன்தாள். வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவே சரணம், குருவே துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். முருகா.
ஓம்
ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள். ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள்.